திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பரந்த அது நிறந்து வரு பாய் திரைய கங்கை கரந்து ஓர் சடை மேல் மிசை உகந்தவளை வைத்து நிரந்தரம் நிரந்திருவர் நேடி அறியாமல் கரந்தவன் இருப்பது கருப்பறியலூரே, கரந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. பாடலின் பொருள்: வரிசையாக பரவி பெருகி வந்த அலை வீசும் கங்கை சுவருமாறு ஒரு சடைமேல் ஏற்று அந்நதி தெய்வமாகிய கங்கையை மகிழ்வுடன் முடிமிசை வைத்து திருமால் பிரம்மர் தேடி அறியாதவாறு எப்பொழுதும் அவர்களால் அறிய பெறாதவனாய் ஒளித்திருக்கும் சிவபெருமான் எம் பெருமான் எழுந்தருளியிருக்கும் ஊர் கருப்பறியலூரே ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.